Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கினுடைய சீடராக இருந்தவர், அவருடைய வழியின் தோன்றலின் அடிப்படையில் ஒரு பொருளாதாரத்தை விரும்பி ஏற்று இன்று மிகப்பெரிய ஒரு பொருளாதார நிபுணராக இருப்பவர், congress கட்சியினுடைய மூத்த பிரமுகர், பொருளாதார நிபுணர், அரசியல் விமர்சகர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
முன்னாள் பிரதமர் Manmohan Singh அவர்களுடைய மறைவுங்கிறது கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு இழப்பை தருது. பலரும் சமூக வலைதளங்களில் தங்களுடைய அந்த பதிவை போடுறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார மேதையை இழந்துட்டோம், அவர் இருந்த காலத்தில் ஒரு அரசியலாக பார்த்துட்டோம், இப்போ தான் அவருடைய வேறு சில பரிணாமங்கள் இதெல்லாம் தெரியுதுன்னுலாம் போடுறாங்க. நீங்கள் அவருக்கு ரொம்ப நெருக்கமானவர், அவருடைய சீடர், அவர் தான் உங்களுக்கு குருநாதர். இந்த நிலையில் அவருடைய இழப்பை எப்படி பார்க்குறீங்க? அவர் ஏற்படுத்திய தாக்கத்தை எப்படி பார்க்குறீங்க இந்த நாட்டில்?
எனக்கு இது ஒரு பர்சனலான ஒரு லாஸ். எனக்கு நான் இன்ஃபேக்ட் இன்னும் அதுலேருந்து மீளி வரல, இன்னும் கட்ட மனசு கேட்க மாட்டேங்குது. நான் நெருக்கம் தான் கிடையாது, நான் ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கேன், ஒரு ஒரு மணி நேரம் தான் பேசியிருக்கிறேன். அதனால் பர்சனலாக நான் நெருக்கம்லாம் சொல்ல மாட்டேன், ஒரு வாட்டி தான் பார்த்துருக்கேன். பட் எனக்கு எப்படி தெரியும் அவரோட ரைட்டிங்ஸு, அவர் பேசினது, இதெல்லாமே நான் ஒரு முப்பது வருஷமாக ஃபாலோ பண்ணுறேன். நான் வந்து பேசிக்லி எலக்ட்ரானிக்ஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவன். தொண்ணூற்றி ஒன்றில் இந்த தாராள மழம் நீங்கள் சொல்கிறீங்க, இந்தியன் எக்கானமியை புரட்டி போடுறதுக்காக அவர் எடுத்த ஸ்டெப் எல்பிஜின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
எல்பிஜி
அதை திருப்பி போட்டது போதுலேருந்து நான் வந்து அது இம்ப்ரெஸ் ஆகி அவர் சொன்ன அவரோட எக்கனாமிக் தாட்ஸ்லேருந்து அவர் என்ன யார் யார் ரெஃபர் பண்ணுறாங்கங்கிறத எடுத்து அந்த புஸ்தகத்தை அப்புறம் தான் முதல்ல புஸ்தகத்தை ஈஸியாக நீங்கள் அமெரிக்காலேருந்து வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணுறக்கூடிய சூழல் வந்தது. அதை ப அந்த சு புஸ்தகத்தெல்லாம் இம்போர்ட் பண்ணி அதை படித்து அங்கேருந்து என்ன சொல்ல வராங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு இது நம்மளுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸோடு இது பெட்டராக இருக்குமோன்னு பொருளாதாரம் படிக்க ஆரம்பித்து மார்க்கெட் படிக்க ஆரம்பித்து அப்படியே நான் அந்த லைனே மாறி வேறு எங்கேயோ போயிட்டேன். பட்டு முதல்ல நான் பொருளாதாரம் மார்க்கெட்டுன்னு படித்தது இவர்னால தான்.
இவர் Manmohan Singh அவர்களால் தான். Manmohan Singh அவர்களை பொறுத்தவரையும் அவர் மீது இப்போது அவர் மறைந்ததுக்கு அப்புறம் சொல்கிறது வந்து இந்திய பொருளாதாரத்தை வந்து அன்றைக்கி சரி கட்டியவர் அவர் தான். அவர் மிகப்பெரிய தொண்ணூறுகளில் வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவை நோக்கி வேலைவாய்ப்பின்மை எல்லாம் போயிட்டு இருந்த நேரத்தில் அவருடைய ஆலோசனை நரசிம்மராவ் ஆட்சியில் தான் அது சரி செய்யப்பட்டதுங்கிறாங்க. அதை கொஞ்சம் நீங்கள் விளக்குங்களேன், என்ன அப்படி அவர் சரி செஞ்சார்? அந்த அது என்ன சொல்ல சந்தை பொருளாதாரம்.
இல்லை அன்றைக்கி இந்த பாருங்க, இது ஜென்ரலாக கேட்டகரைஸ் பண்ணும்போது அன்றைக்கி நம்மகிட்ட வெளிநாட்டு டாலர் இல்லை.
ஆ
இப்போ நம்ம வெளிநாட்டிலேருந்து பொருள் இறக்குமதி பண்ணோம்னா நம்ம பணம் டாலரில் கொடுக்கணும், அது நம்ம ரிசர்வ் பேங்க்கிட்ட இருக்கணும். அந்த பணம் இல்லை.
பதினஞ்சு நாளைக்கு வேணுங்கிற பொருளை வாங்குற அளவு தான் நம்மளுக்கு காசு இருக்குது. இப்போது ஒரு குடும்பம், நடுத்தர குடும்பம் இப்போ கஷ்டப்படுது, வாரத்துக்கு வாரம் பொருள் வாங்குது அப்படிங்கிற மாதிரி தான் நாடுக்கும் அந்த லெவலுக்கு வந்துருச்சு. அன்னன்னைக்கு தேவையான இருக்கிற பொருளை அன்னன்னைக்கு வாங்குற நிலைமைக்கு தள்ளப்பட்ட நாடு இது. அங்கேருந்து கொஞ்சம் பணத்தை வாங்கி எல்லாத்தையும் சீர்திருத்தம் பண்ணி இந்த நாட்டையே இந்த பொருளாதார கொள்கையே மாற்றி இண்டஸ்ட்ரியை வந்து ஓப்பன் பண்ணி நம்ம இம்போர்ட் பண்ணால் தான் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும்னு எது கம்ப்ளீட்டாக தலையை தலையெழுத்தையே மாற்றிட்டார். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுன்னா, அவருக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து தோல் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, துணிமணி கொஞ்சம் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க, கொஞ்சோண்டு கிரானைட் எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க.
ம். ம்.
இதுதான் இந்தியாவோட எக்ஸ்போர்ட்டு. மெயினாக இறக்குமதி எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லா எலக்ட்ரானிக் குட்ஸு, பெட்ரோ ஆயில், கச்சா எண்ணெய், சாப்பிட்ற எண்ணெய் எல்லாமே எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இம்போர்ட் ஒரே ஜாஸ்தி, எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். அவரோட பெரிய எஃபர்ட் என்னென்னா சாஃப்ட்வேர். இன்றைக்கி ஒரு இந்தியாவை வந்து உலகத்தில் ஒரு சாஃப்ட்வேர் சூப்பர் பவராக இருக்குன்னா அவர் பண்ண கொள்கையினால தான். கம்ப்யூட்டரை நீங்கள் எவ்வளோ வேணால் இம்போர்ட் பண்ணிக்கோன்னு விட்டது முதல் ஸ்டெப்பு அதுதான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ரொம்ப நாளைக்கு அதில் டேக்ஸ் கிடையாது, வெளிநாட்டிலேருந்து வந்த பணத்தில் டேக்ஸ் கிடையாது. அப்புறம் அவங்களுக்கு சேட்டலைட் கனெக்ஷன் ஈஸியாக பண்ணி கொடுத்தது. கார்மெண்ட்டு என் ரெகுலேஷனே அவங்க மேலே வராமல் தடுத்து நிறுத்தி ஒரு பதினஞ்சு வருஷம் அவங்கள ஃப்ரீயாக விட்டதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரி ஆகி அந்த இண்டஸ்ட்ரியில் பத்து கோடி பேர் வேலை செய்கிறாங்க. இந்தியாவில் அமெரிக்காவில் இருக்கிறவங்க இன்றைக்கி சத்யா நடேலா, உங்கள் சுந்தர் பிச்சை, இவங்க எல்லாருமே அவர் கிளப்பி விட்ட ஆட்களில் ஒருத்தர்.
ம்.
இன்றைக்கி இந்தியா அப்படி ஒரு வல்லரசு நாடாக இருக்குன்னா, ஐடியில் சூப்பர் பவர் ஆச்சுன்னா இவரோட பிரின்சிபல்ஸ்னால தான். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் மருந்தை நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருந்தோம், ரைட்டா? பட் அந்த பாலிசிஸை யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு குளோபல் ஃபார்ம உலகத்துக்கே மருந்து இப்போ தயாரிக்கிற ஊர் இந்தியாவாக மாறினதும் அவரோட எஃபர்ட்னால தான். ஸோ இந்த ரெண்டு ஃபீல்டு which is hitech ஃபீல்டில் வந்து நம்ம டாமினேட் பண்ணுற மாதிரி கொண்டு வந்தது அவர் தான்.
ம்.
இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, கடைசியில் ஸ்கூட்டர், மோட்டார் சைக்கிள், கார் எல்லாமே இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற நிலைமைக்கு வந்திருக்குன்னா இதுக்கு அவர் தான் காரணம். இப்போ முழு காரணமும் அவர் தான்.
ம்.
அதில் நீங்கள் உங்களுக்கு மாற்று கருத்தே இருக்க முடியாது.
மன்மோகன் சிங்கினுடைய அவர் பிரதமர் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி அவருடைய ரோல் வந்து தொண்ணூற்றி ஒன்றில் எல்பிஜி இங்கே வந்ததுலேருந்து கேட் ஒப்பந்தத்திலிருந்தே அவருடைய விஷயங்கிறது இங்கே ரோல் ப்ளே ஆரம்பிச்சிருச்சு தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து. அதை விட்டு தான் இடதுசாரிகள்லாம் கூட விமர்சனங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நான் பொலிட்டிக்கல் மேன் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில் மெம்பர் ஆகிறாரு, தீர்மானிக்கிறாரு. இப்போ என்ன இருந்தாலும் நான் நரசிம்மராவோ மற்றவங்களோ கட்சிக்காரங்க, பட் இவர் கட்சிக்காரர் கிடையாது, ஒரு அதிகாரியாக இருந்தவர் ஆதிக்கம் செலுத்துறாருங்கிற விமர்சனம் வந்துச்சு. அந்த தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூற்றி ஆறு அந்த விமர்சனங்களை நீங்கள் ஒரு காங்கிரஸ்காரராக அப்படி பார்க்குறீங்க?
நாங்கள் வந்து இதுக்கு முன்னாடியே இப்போ வரலாறு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து முன்னாடியிலேருந்தே எல்லா போஸ்ட்லையும் இருந்திருக்கிறார்.
Manmohan Singh சொல்கிறீங்க.
ஆமாம், இந்தியாவில் இல்லாத போஸ்ட்டே அவர் இருந்தது கிடையாது. அவர் ஆக்சுவலாக வந்து பாகிஸ்தானில் பிறந்தவர். பத்தாம் கிளாஸ் எக்ஸாம் பாகிஸ்தானில் எழுதுறாரு. இப்போ இப்போ இது பார்ட்டிஷன் வருது, இந்தியாவுக்கு வராரு. முந்நூறு வாட்டி பத்தாம் கிளாஸ் எழுதுகிற மாதிரி ஆகுது.
ம்.
திரும்பி பன்னெண்டாம் கிளாஸ் வராரு. பத்தாம் கிளாஸ் தான் வாழ்க்கையில் முதல் வாட்டி ஷூவே போடுறாரு அவர். அதனால் அவர் வந்து ரொம்ப பணக்காரன் வந்தவர், செல்வந்தர் இல்லை இடதுசாரி சொல்கிற மாதிரிலாம் கிடையாது.
ம்.
அவருக்கு கஷ்டம்னா என்னன்னு தெரியும், ஸ்கூல்னால் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு தெரியும். அவர் ஊரில் பிறந்த ஊரில் இவர் பிரதமர் ஆன அப்புறம் தான் எலக்ட்ரிசிட்டியே வந்தது. அதுவும் இவர் முஷரஃப்டை கேட்டு சோலார் லைட்டு போட்டு பவர் கொண்டு வந்தார்.
ம்.
தெரிய வச்சு இவர் கிராமத்துக்கு இவர் செஞ்சது எலக்ட்ரிசிட்டி. ஸோ அந்த ஊரில் இவர் பிரதமர் ஆகிற வரைக்கும் எலக்ட்ரிசிட்டி கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஊரில் பிறந்து ஊர் உயிர் பயத்தினால தப்பிச்சு ஓடி வந்து பொருளாதாரம் படித்து ஸ்காலர்ஷிப்பில் இங்கிலாண்டு போயிட்டு திரும்பி வந்து வாத்தியாராக இருக்கிறாரு. நேரு பிரான் அவரை கூப்பிடுறாரு வாங்கன்னு, கவர்மெண்ட்டில் வாங்கன்னு. இல்லை, நேருவே கூப்பிட்ருக்கார்.
ஓ, நேருவே கூப்பிட்ருக்காரு.
முல்க்ராஜ் ஆனந்தன்னு ஒரு பெரிய ஹிந்தி எழுத்தாளர் நேருகிட்ட கூட்டிகிட்டு போகிறார்.
ம்.
நீங்கள் வாங்க, உங்கள் சேவை எங்களுக்கு தேவைன்னு கூப்பிடும்போது, இல்லை அந்த காலேஜில் கை நீட்டி பணம் வாங்கி தான் நான் ப்ரொஃபஸர் ஆகியிருக்கிறேன், அந்த கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்கும் நான் அங்கே தான் இருக்கணும்னு இருக்கிறார். பஞ்சாப் யூனிவர்சிட்டிலே இருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் ஸ்காலர்ஷிப்பில் டெல்லிக்கு போய் திரும்பி அமெரிக்கா இங்கிலாந்துக்கு போய் ஆக்ஸ்போர்ட்டில் டிகிரி வாங்குறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஆடம் ஸ்மித், ஆடம் ஸ்மித் தான் தந்தை தந்தை அவர் பேரில் ஒரு பரிசு இருக்குது, பெஸ்ட்டு எக்கனாமிஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்கறது.
ம். எக்கனாமிக்ஸ் இது.
அது இவர் பெற்று வாங்குறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில். அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் நோபல் ப்ரைஸ் வாங்கியிருக்கான்னு கூட பார்ப்பீங்க அந்த லிஸ்ட்டில். அந்த பரிசை வாங்குறாரு. எல்லாம் முடிச்சுட்டு யூஎனில் வேலை கிடைக்குது, அங்கே போகிறார். அப்போ டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் ப்ரொஃபஸராக வாங்கன்னு கூப்பிடும்போது யூஎன் வேலையை விட்டுட்டு ப்ரொஃபஸர் வேலைக்கு வர்றார். ப்ரொஃபஸராக இருக்கும்போது பார்ட் டைமில் காமர்ஸ் மினிஸ்ட்ரியில் அட்வைசராக கூப்பிட்றாங்க. அப்புறமா ஒரு period of time Indira Gandhi ஃபுல்லாக கவர்மெண்ட்டுக்கு இழுத்துடுறாங்க. ஸோ அவர் வந்து ஒரு காமர்ஸ் மினிஸ்டருக்கு அட்வைசராக இருக்கார். அப்புறம் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி அட்வைசராக இருக்கார், ஃபைனான் செக் ஃபைனான்ஸ் செக்ரட்டரி ஆகிறாரு, கவர்மெண்ட் எக்கனாமிக் சீஃப் எக்கனாமிக் அட்வைசராக இருக்கார். எல்லாருக்கும் இந்த க அவர் நரசிம்மராவுக்கு முன்னாடி இருந்த எல்லா கட்சிக்கும் அட்வைசராக இருந்திருக்காரு.
ம்.
விபி சிங்கு, விபி சிங் அப்புறம் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து எல்லா கட்சிக்கும் வந்து யுனை இந்த கவர்மெண்ட் இருந்தது, ஜனதா கவர்மெண்ட்.
ஜனதா, சரண் சிங், மொரார்ஜி தேசாய்.
சரண் சிங் சரண் சிங், மொரார்ஜி தேசாய், இந்திரா காந்தி, நரசிம்மராவ், அதுக்கு முன்னாடி சந்திரசேகர், தே சந்திரசேகருக்கு முன்னாடி எல்லாருக்கும் இவர் விபி சிங் கவர்மெண்ட்டுக்கும் இவர் வந்து அட்வைசராக இருந்திருக்கிறார். இவர் போய் ஒரு சீடரை கூப்பிட்டு வர்றார், எம் மன்மோ மொன்டிக் சிங் ஆஹ்வாலியான்னு.
மாண்டேக் சிங் அலைவிலியா?
அவரே வந்து எம் டாக்குமெண்ட் நரசிம்மராவ் வரத்துக்கு முன்னாடியே இது மாதிரி சீர்திருத்தம் செய்யணும்னு எல்லாருக்கும் அவர் ஒரு டாக்குமெண்ட் சர்க்குலேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட் எண்பத்தி ஏழுலேருந்தே சுற்றிட்டு இருக்குது, நம்ம சீர்திருத்தம் இருக்குது. அதனால் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருக்கும் இது பண்ணியாகணும்னு தெரியும்.
நைன்டி ஒனுக்கு முன்னாடி இருந்தே, எயிட்டி நைன்ல இருந்து.
எயிட்டி நைன்லேருந்தே எம் டா எம் டாக்குமெண்ட்டுன்னு ஒன்று சுற்றிட்டுருக்கு.
ஆ ஆ
அது ராஜீவ் காந்திக்காக எழுதப்பட்ட டாக்குமெண்ட்டு.
ம்.
ஸோ rajiv gandhi, விஸ்வநாத் பிரதாப் சிங் எல்லாருக்கும் தெரியும். தெரியும் அந்த சர்க்கிளில் எம் டாக்குமெண்ட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், என்ன பண்ணணுமும் தெரியும். இந்த தொண்ணூத்தொன்னில் நரசிம்மராவ் அதை பண்ண விட்றாரு, அவ்வளோதான். அதை பண்ணி அதை அப்படியே ஹிஸ்ட்ரியை மாற்றி எழுதிட்டாங்க. இல்லாட்டா இவ்வளோ பேருக்கு வேலை வாய்ப்பு இதெல்லாம் நம்மளால் நினச்சே பார்த்துருக்க முடியாது.
இல்லை, அப்போ ராஜீவ்காந்திக்கு அது உடன்பாடான ஒன்றா? ஏன்னா ராஜீவ்காந்தி அதை கொண்டு வரலை, சந்தை பொருளாதாரம் வரல, அவரை தடுத்து வச்சிருந்தாருன்னு சொல்கிறாங்க ராஜீவ்காந்தி.
எல்லாருக்கும் இல்லை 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 எல்லாம் ஆ அதெல்லாம் சும்மா எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
இல்லாட்டா அந்த காந்தி குடும்பத்துக்கு இவ்வளோ க்ளோஸாக இருப்பார் அவர். எல்லாருக்கும் தெரியும், எல்லாரையும் இன்ட்ரெஸ்ட்டு. அவரே ராஜீவ் காந்திக்கு அட்வைசராக இருந்தார், டெப்டி சேர்மன் பிளானிங் கமிஷனாக இருந்தார், எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தார். அவர் ராகுல் rajiv gandhi க்கு ரொம்ப நெருக்கமாக இருந்தவர் தான்,
இல்லை, இந்த ஓப்பன் மார்க்கெட்டுங்கிற கான்செப்ட் ராஜீவ்காந்திக்கு ஏற்புடையதா?
ஏற்கனவே கூடது தான்.
ம். இல்லை, பலர் சொல்கிறாங்க.
அவர் தான் டெலிஃபோன்லாம் ஓப்பன் பண்ணி சாம்பிட்டோடாவை கூட்டிகிட்டு வந்தார்.
ம் ம்.
அதெல்லாம் வெரி கிளியர். அந்த அப்போவே உங்களுக்கு ஹீரோ ஹோண்டா, டிவிஎஸ் சுசுக்கி எல்லாம் இந்திரா காந்தி கடைசி காலத்துலேயே வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் இது நரசிம்மராவ் வந்து இவங்கெல்லாம் எதிர்த்து இவர் பண்ணாருங்கிறதெல்லாம் சும்மா.
இல்லை, ஒரு பார்வை வந்து நேருவாக இருக்கட்டும், இந்திரா காந்தியாக இருக்கட்டும், rajiv gandhi வரையும் இந்தியா எப்போதுமே ரஷ்யாவோடு ஒரு நெருக்கம் காட்டும்.
அது இவரும் ரஷ்யா
இவங்க தொண்ணூறுகளுக்கு பிறகு Manmohan Singh வந்ததுக்கு அப்புறம் தான் அமெரிக்காவுடன் நெருக்கம் காட்டுகிற தன்மை அதிகமாயிருச்சு.
இல்லை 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 சார், நீங்கள் வந்து அதெல்லாம் சும்மா சார்.
ஒரு இஸ்ரேல் ஆதரவு, இந்த மாதிரி இந்தியா தன்மையே மாத்திட்டாருன்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தான் சொல்கிறேனே, நம்ம படிப்பு படிக்கிறது கிடையாது. நீங்கள் போய் யூடியூப்பில் போட்டு பாருங்கள். ரீகன்னு ஒரு அமெரிக்கன் பிரசிடெண்ட் வந்து rajiv gandhi கொடை பிடிச்சிட்டு போவார்.
ஆமா ஆமா.
அதே மாதிரி அவர் வந்து யூஎஸ் congress இல் rajiv gandhi பேசுவார். I am young, I have a ட்ரீம்னு ஒரு பெரிய ஸ்பீச்சே இருக்குது. நீங்கள் எடுத்து போட்டு பாருங்க, இதுலேயே போடுங்க.
ம் ம்
ஸோ இதெல்லாம் எண்பத்தி ஏழுலேயே மா எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டுலேயே மாற ஆரம்பிச்சிருச்சு.
ம்
ஸோ அதனால் ராஜீவ் காந்திக்கெலாம் உடன்பாடோடு தான் இதை பண்ணுறது. தேவையில்லாமல் இந்த இடதுசாரிகள் க குழப்பம் பண்ணுறது தான்.
ம்.
அதனால தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இடதுசாரி எங்கேயுமே இல்லை. அன்றைக்கி பிரகாஷ் கரட் பண்ணாமல் இருந்திருந்தால் இன்றைக்கி பிஜேபி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்காது.
பிரகாஷ் கரட் Manmohan Singh மட்டும் ப்ராப்ளம் பண்ணல, சோம்நாத் சாட்டர்ஜியும் வெளில அமிச்சார் கட்சியை விட்டு.
அது சபாநாயகர் பதவி ஏதோ போஸ்ட் கிடைக்கிறப்ப அதை வர
ஆமாம் இருந்தார், அவரையும் வெளில அமிச்சார். இன்றைக்கி இடதுசாரி இது மாதிரி இருக்குன்னா பொசிஷன், அது பிரகாஷ் கராட்டுன்னு ஒரு மனிதனால் வந்த ப்ராப்ளம் தான் அது.
நீங்கள் இந்த ஆட்சியை விளக்கு ஆதரவை விளக்குனதை சொல்கிறீங்க செகண்ட் பீரியடில் Manmohan Singh இது.
ஆமாம், அதுதான் பேசுகிறோம் நம்ம.
ம் ம் ம்
அதாவது உண்மைக்கு புறம்பா இது மாதிரி இப்போ உங்களெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். rajiv gandhi இதை பண்ணலை, சடனாக நரசிம்மராவ் வந்து பண்ணிட்டாருன்னு. இது ஒரு மெதுவாக நடந்த பீரியடு.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இஸ்ரேலோட டைஅப் பண்ணாங்க, இப்போ நரசிம்மராவ் பேச ஆரம்பித்தார்.
ஆமாம், அதுதான் சொன்னேன். அது வரையும் பாலஸ்தீனத்தை தான் இந்தியா விரும்புச்சுன்னாங்க.
ஆனால் இது இது அப்படி அப்படிலாம் எப்போதுமே பாலஸ்தீன் ஈரானோட பிரசிடெண்ட்டை இங்கே கூட்டிகிட்டு வந்தார், லக்னோவுக்கு வந்து பேச வச்சார். நீங்கள் ஏன் அதை பார்க்க மாட்டீங்க? ஈரானோட பிரசிடெண்ட்டு ரப்சஞ்சானி இதில் லக்னோவில் வந்து பேசிட்டு போனார்.
ம்
ஸோ அதனால் வந்து இது ஒரு எல்லார்ட்டும் யாசர் அரஃபாத்தும் இவரோட க்ளோஸாக தான் இருந்தாங்க,
யாசர் அரஃபாத் ராஜீவ் காந்திக்கு க்ளோஸ், இந்திரா காந்திக்கு க்ளோஸ்.
க்ளோஸாக இருந்தாங்க. நரசிம்மராவ் பீரியட்லேயும் வந்தார்.
ம் ம்
ஸோ இதெல்லாம் வந்து ஒன்றை விட்டுட்டு இன்னொன்றுக்கு போனாங்க அப்படிலாம் கிடையாது.
ம்
அன்னைக்கு வந்து பாலஸ்டைனும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்தாங்க. காசால எங்களுக்கு தனி இது செல்ஃப் கவர்மெண்ட்ஸ்னு எல்லாரும் கையெழுத்து போட்டு ஒரு மாதிரி பீஸான அப்புறம் தான் நம்ம இஸ்ரேலோடலாம் பேச ஆரம்பித்தோம்.
ம் இல்லை, அந்த இஸ்ரேலுக்கான தூதரகம் இந்த மாதிரி விஷயங்களே தொண்ணூத்தொன்னுக்கு பிறகு தான் வந்தது.
தொண்ணூத்தொன்றுக்கு அப்புறம் தான் வந்தது.
அது வரையும் rajiv gandhi காலம் வரையும் பாலஸ்தீன் ஆதரவுல இஸ்ரேலுக்கு எதிர்ப்பாக இந்தியா இருந்ததுன்னு சொன்னாங்க.
ஆமாம், அது உலகமே எதிர்ப்பாக இருந்தது சார். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ட்ரீட்டி சைன் பண்ண கேம்ப் டேவிடுங்கிற இடத்துல அரஃபாத்தும் இன்னொரு பிரசிடென்ட் ஒருத்தன் ஒரு யாசிக் ஒரு இது ஒரு இஸ்ரேலி பிரைம் மினிஸ்டர் அவனை சுட்டு கொண்டுட்டாங்க.
ம்
அதனால ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு பீஸ் அக்கார்டு சைன் பண்ண அப்புறம் உலகமே தாச்சு.
ம் ம்
இன்றைக்கி சவுதி அரேபியாவே இஸ்ரேலோட பேசிட்டு தானே இருக்கிறோம்.
ம் ம்
ஸோ நீங்கள் அதெல்லாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது.
ஸோ ஆனால் ம Manmohan Singh அவர்களுடைய விஷயம் சொல்லும்போது அவர் பிரதமர் அப்படிங்கிற கான்செப்ட் ரொம்ப வெளிப்படையாக தெரியும். பட் நரசிம்மராவ் காலத்தில் இருந்தே அவர் தான் பொருளாதார கொள்கையில வகுப்பதில் ஒரு முக்கிய பங்காற்றியிருக்கிறார்
எழுபதுகள்லேருந்தே இந்தியாவோடலேருந்தே இந்தியாவோட பொருளாதாரத்தில் ஒரு கான்ட்ரிபியூஷன் அவர் ஆக்கியிருக்கிறாரு.
எழுபதுகள்ல இருந்தே.
நரசிம்மராவ் டைம்லேருந்து கம்ப்ளீட்டாக அவர் பண்ணியிருக்கிறாரு. அவர் பண்ண பொருளாதார சீர்திருத்தத்தை இன்றைக்கி வரைக்கும் எந்த கவர்மெண்ட்டும் மாற்றலை. வாஜ்பாயும் மாற்றலை, இந்த ரெண்டு கவர்மெண்ட் நடுவில் வந்தது அவங்களும் மாற்றலை.
ம்
அதுக்கப்புறம் வந்த அவரே அதை நடத்தினார். இன்றைக்கி இருக்கிற ஆட்சி கூட மாற்றலை.
ம்
அவர் பண்ண ஸ்கீமுக்கு புதுசு புதுசாக பேரை மாற்றி வச்சுக்கிட்டு இவங்க பண்ணதான் இவங்க சொல்லிக்கிறாங்களே தவிர எல்லா ஸ்கீமும் இவரது தான். இந்த ரோடு ஸ்கீம் பா வாஜ்பாய் போட்டார்ல, அதுக்கு முன்னாடி உண்மையான இவர் தான்.
ம்
ரோடு போட்டால் எக்கானமி டெவலப் ஆகும், மக்கள் சீக்கிரமாக ஊருக்கு போகலாம். அதுக்காக இவர் என்ன சொன்னால் பெட்ரோலில் ஒரு ரூபா செஸ் போட்டது இவர் தான்.
ம்.
அந்த பணம் அக்யூமுலேட் ஆகி பெருசாக இருந்தது. கண்டோரி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணார். விதை இங்கே தான் வந்தது.
ம். ஒரு பொருளாதார மேதையை நாடு இழந்திருக்கிறது. அவரை பற்றிய நினைவுகளை அவரை பின்பற்றுபவராக, அவருடைய பொருளாதார கொள்கையை ரொம்ப அணுக்கமாக பின்பற்றுபவராக இருக்கின்ற நீங்கள் இந்த நேரத்தில் எடுத்து வைத்தது அவரை பற்றி மட்டுமல்ல, இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அவர் இந்த பொருளாதாரத்தில் ஏற்படுத்திய தாக்கத்தையும் நம்ம மக்களுக்கு புரிய வைக்க எடுத்துச் சொல்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்துவிட்டது. மிக்க நன்றி.
நன்றி.